அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐந்து நிமிடம் மதரஸா part ten. இஸ்லாமிய வரலாறு. நூஹ் நபி அவர்களின் அழைப்பு பணி. மக்களின் நிராகரிப்பு, சிலை வணக்கமும் பரவலாகிய போது அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக அல்லாஹ் அனுப்பினான். அவர்கள் மக்களிடம் சென்று இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வணங்கி வழிபடுங்கள், அவன் உங்கள் பாவங்களை மன்னிப்பான் என அறிவுரை கூறி அழைப்பு விடுத்தார்கள். இதை கேட்ட சமுதாய தலைவர்கள், நாங்கள் உன்னை இறை தூதராக ஏற்க மாட்டோம், ஏனெனில் நீரும் எங்களை போன்ற மனிதன் தானே, மேலும் உம்மை இழிவான கீழ்த்தரமான மக்களே பின்பற்றுகிறார்கள் என பதில் கூறினார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மக்களை பார்த்து, அல்லாவின் நெருக்கமும் நட்பாக்கியமும் செல்வத்தால் ஏற்படுவதில்லை, மாறாக அல்லாவின் திருப்பொருத்தமும் மன தூய்மையும் எண்ணத்தை கொண்டே அமைவதாகும். செல்வத்தை ஆதரவு வைத்து நான் உங்களை அழைக்கவில்லை, மாறாக அல்லாவின் ஆணைப்படி அவன் திருப்பொருத்தத்துக்காகவே அழைக்கிறேன். அவனே எனது உழைப்பிற்கு நற்கூலி வழங்குபவன் என பதிலளித்தார்கள். ஆக இரவு பகலாக தனிப்பட்ட முறையிலும் பொது இடங்களிலும் நீண்ட நெரு நெடுங்காலமாக சமுதாயத்தினரை இணை வைத்தல், நிராகரிப்பு மற்றும் இறை மறுப்பு ஆகியவற்றிலிருந்து எச்சரித்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் அந்த மக்கள் தன தமது பிடிவாதத்தை தளர்த்துவது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் அவர்களோ அல்லாவின் வேதனையை இறக்கி காட்டு பார்ப்போம் என சவால் விட்டார்கள். அல்லாவின் வேதனையும் இறங்கி அழிந்து போனார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி என்னோட சேனலில் போட்டிருக்கேன். விருப்பம் இருக்கவங்க ஃபுல்லாக போய் கேளுங்க. அப்புறம் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோக்கு லைக் போடுங்க. அண்ணலாரின் அற்புதம், அபுஜஹலின் அச்சம். ஒரு முறை அபுஜஹல் லாத் என்ற கடவுள் சிலையை மீது சத்தியமிட்டு கூறினான். அதாவது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மூக்கை தரையில் வைக்க கண்டால், அதாவது சஜிதா செய்தல், எனது காலால் அவரது கழுத்திலேயே மிதிப்பேன் என்றான். நவுதுபில்லா. ஆனால் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்க அவ்வழியாக வந்த அபுஜஹல் தனது சத்தியத்தை நிறைவேற்றிவிட வெறியுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி நடந்தான். சற்று தூரம் சென்றதும் யாரோ அவனை பின்னோக்கி இழுத்தது போன்று போன வேகத்திலேயே திரும்பி வந்தான். இது பற்றி மக்கள் கேட்டதற்கு, எனக்கும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு ஒன்றையும் பயங்கரமான இறக்கையையும் கண்டேன் என்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பற்றி கூறும்போது, அபுஜஹல் என்னை நெருங்கியிருந்தால் வானவர்கள் அவனை துண்டு துண்டாக ஆக்கியிருப்பார்கள் என குறிப்பிட்டார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீம்ல இடம்பெற்றிருக்கு. ஒரு ஃபர்லை பற்றி பெண்கள் ஃபர்தா அணிவது கடமை. குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், பெண்களே, நீங்கள் உங்கள் வீடுகளிலே தங்கியிருங்கள். முந்தைய அறியாமை காலத்தில் இருந்தவர்களைப் போன்று திரையின்றி திரியாதீர்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு முற்பகல் தொழுகை. எவன் முற்பகலில் இரண்டு ரக்காய் தொழுவதை நிரந்தரமாக்கி கொள்கிறாரோ அவருடைய பாவங்கள் கடலில் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பாவத்தை பற்றி இணை வைப்பதின் முடிவு நரகமே. குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், எவன் ஒருவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் சுவனத்தை நிச்சயமாக தடுத்து விடுவான். மேலும் அவன் ஒதுங்கும் இடம் நரகமே ஆகும். அக்கிரமக்காரர்களுக்கு உதவி செய்பவன் எவனும் இல்லை. உலகத்தை பற்றி உலக செல்வம் அழிபவை. குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், உங்களிடம் இருப்பவை எல்லாம் தீர்ந்துவிடும், அல்லாவிடம் இருப்பதே என்றென்றும் நிலைத்திருக்கும். மறுமையை பற்றி இழிவின் தண்டனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகத்தின் கொடூரம் கொடுமையான வேதனைகளை அடியான் அறிந்ததும் மறுமையில் ஏற்படும் அவமானத்தை தாங்க முடியாமல், இறைவா, என்னை நரகத்திற்கு அனுப்பிவிடு, இங்கு ஏற்படும் அவமானத்தை விட அது மேலானது என கத்தி கதறுவான். நபி வழி மருத்துவம். இடுப்பு கீழ்வாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது தாம் செவியுற்றதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, இடுப்பு கீழ்வாத நோய்க்கு அரபு நாட்டு செம்மறி ஆட்டின் வால் பகுதியில் உள்ள உருண்டை உருண்டையான கொழுப்பில் ஒரு உருண்டையை உருக்கி அதை மூன்று பங்காக்கி தினசரி ஒரு பங்கை வெறும் வயிற்றில் சாப்பிட இடுப்பு கீழ்வாதம் நோய் குணமாகும். அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுதார் ரலியல்லாஹு அவர்களுக்கு கூறிய அறிவுரை, குர்ஆன் ஓதுவதையும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதையும் வழக்கப்படுத்தி கொள்ளுங்கள். இந்த அமலின் காரணமாக வானங்களில் உங்களை பற்றி பேசப்படும். மேலும் இந்த அமல் பூமியில் உமது நேர்வழிக்கான வெளிச்சமாகும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.